ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நம்முடைய திருப்பாவையும் ஸ்ரீராமாயணமும் என்கின்ற இந்த தொடரிலே இன்றைய தினம் 9வது நாள் 9வது பாசுரமான தூமணி மாடத்து என்கின்ற இந்த பாசுரத்துக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ஸ்ரீராமாயணத்தை எப்படி கையாண்டுள்ளார்கள் என்பதை பார்க்க உள்ளோம். இந்த பாசுரத்துக்கு அவதாரிகையில் நாம் அனுபவித்த ஒரு விஷயத்தை தான் கொஞ்சம் விஸ்தாரமாக இங்கே அனுபவிக்க போகின்றோம். இப்போ 6ஆம் பாசுரம் தொடங்கி ஒவ்வொரு கோபிகையாக எழுப்பிக் கொண்டு அனைவரும் நந்தகோபருடைய கிரகத்துக்கு சென்று அங்கு கிருஷ்ண பரமாத்மாவை சந்தித்து அவனுடைய திருவடிகளிலே கைங்கரியத்தை பிரார்த்திக்க வேண்டும் என்று கிளம்பியுள்ளார்கள். இப்போ இந்த நோம்புங்கிறது என்னது? ஒரு வியாஜம், ஒரு எக்ஸ்கியூஸ். அதாவது ஆண்டாளால எம்பெருமான பிரிஞ்சு இருக்க முடியல, அவனை உடனே சென்று அடைய வேண்டும். என்ன வழின்னு பார்த்தா கோபிகைகள் எல்லாரும் எப்படி அனுகரித்து, அதாவது பிரிட்டன் பண்ணார்களோ, பிரிட்டன் அண்ட் பிளேன்னு சொல்றோம் இல்லையா, அதை போல அனுகரித்து தரிப்பதாக தன்னை கோபிகையாக பாவித்து கொண்டு இந்த நோன்பை ஒரு வியாஜமாக, ஒரு மீன்ஸ் எக்ஸ்கியூஸா வச்சுண்டு கிளம்பின்னு இருக்கா. இப்படி போகக்கூடியவள் இன்றைய தினம் 4வது கோபிகையை எழுப்புறா. 4 out of 10. இந்த ஒவ்வொரு கோபிகையும் யாரு? ஒவ்வொரு விதமான பிரபன்னர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த கோபிகை எப்பேற்பட்டவள்னு கேட்டா ஞான பூர்த்தியை உடையவள். ஞான பூர்த்தினா ஒரு பிரபன்னனுக்கு ஞான பூர்த்தினா என்ன? ஸ்வரூப ஞானத்தை உணர்ந்தவன் அப்படின்னா பகவான் தான் சேஷி, அதாவது தலைவனாக இருக்கக்கூடியவன், சுவாமியாக இருக்கக்கூடியவன். அடியவர்கள் இந்த ஜீவாத்மாக்கள் அனைவரும் சேஷபூதர்கள், அதாவது அவனுடைய திருவடிகளிலே கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் என்கின்ற இந்த ஞானத்தை முழுதாக உணர்ந்தவர்கள். அப்பனா இந்த உணர்வுங்கிறது என்னன்னா, எம்பெருமான் சுவாமி, நான் அவனுடைய சொத்து. ஒரு சொத்து தொலைஞ்சு போயிடுத்துனா அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது சொந்தக்காரருடைய பொறுப்பு என்று இந்த சொத்து எப்படி எதுவும் செய்யாமல் அச்சிதாக இருக்குமோ அதை போல தானும் எதுவும் செய்யாம சும்மா இருக்கக்கூடியவர்கள், இதை உணர்ந்தவர்கள் தான் உண்மையான பிரபன்னர்கள் இல்லையா? அதை போல கோதில் அடியார்னு சொல்வோம், இட்ட வழக்காக இருக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த கோபிகை இப்போ இவளை வந்து எழுப்புறதுக்காக வந்திருக்கா இல்லையா? வெளியில இருக்கக்கூடிய கோபிகைகள் எல்லாம் சற்று பதற்றத்துடன் இருக்கின்றார்கள். இப்போ உள்ள கற்பனை பண்ணி பாத்துக்கிறது, ஒரு கிரகம், கோபிகையினுடைய கிரகம், உள்ள நன்னா தூங்கின்னு இருக்கா. எந்த நம்பிக்கையில தூங்கின்னு இருக்கா? பகவான் மீது இருக்கக்கூடிய திருட அத்தியவசாயம், மகா விஸ்வாசம். அவன் வருவான், அவன் என்னை காப்பாத்துவான், என்ன வந்து நோம்பு நான் நோக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவன் தான் வரணும், அவனே வந்து என்னை அழைச்சிண்டு போவான்னு இப்படி நம்பிக்கையுடன் தூங்கின்னு இருக்கா ஒருத்தி. நெஞ்சிலே கையை வைத்து உறங்குவது போலேன்னு சொல்வதுண்டு.
வெளியில கோபிகள்லாம் கதவை அடிச்சுட்டு இருக்கா, எழுந்துரு எழுந்துரு, எவ்வளவு நேரம் ஆயிடுத்து, கிருஷ்ணனுடைய கிரகத்துக்கு போகணும், இன்னும் இப்படி தூங்கிட்டு இருக்கியே, பொழுது விடிஞ்சு போச்சேன்னு இந்த பக்கம் கத்தின்னு இருக்கா. இப்போ இவர்கள் ரெண்டு பேருடைய நிலை, உள்ள இருக்கக்கூடியவள் ஆறி இருக்கின்றாள், வெளியிலே இருக்கக்கூடியவள் பதற்றத்துடன் இருக்கின்றாள் இல்லையா? இந்த நிலை ஸ்ரீராமாயணத்திலே எந்த கதாபாத்திரங்கள் வெளிக்காட்டின என்பதை காட்ட உள்ளார்கள். ரெண்டு பேரும் பிரபன்னர்கள் தான், ஒருவர் மேலோ ஒருவர் கீழோங்கிறது கிடையாது. ஆனா இந்த ஸ்வரூப ஞானத்தை உணர்ந்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது என்றும் ஒரு பதற்றத்துடன் இருக்கக்கூடியவர் நிலை எப்படி இருக்கிறதுங்கிறத ஆறாயிரப்படியில காண்பிக்கிறார். அது எப்படி நமக்கு தெரியறது அப்படின்னு பார்த்தா, இந்த வெளியில பதற்றத்தோட தட்டுகிறார்களே, இவர்களுடைய நிலை இளைய பெருமாளை போல, லக்ஷ்மணரை போல. ஏன் அப்படின்னா ராமபிரான் காடாள செல்ல வேண்டும் கிளம்பிட்டார் இல்லையா? அப்போ ராமர் கிளம்புறதுக்கு முன்னாடி இவர் மர உரியெல்லாம் தரித்துன்னு நானும் வருவேன்னு போய் நிக்கிறார். ராமர் வராதங்கிறார், ஆனா அடம் பிடிச்சு கிளம்புறார். சீதையை முன்னிட்டு கொண்டு அங்க ஒரு சரணாகதி நடக்கிறது அயோத்தியா காண்டத்துல. சரணாகதி செய்து நானும் வருவேன் என்று சொல்லி, ஏன்னா இவருக்கு என்ன பழக்கம், பால்யாத் பிரவிருத்தி சுத்திக்ன என்று இன்ஃபென்சி அது சொல்றோம் இல்லையா, பால்ய பருவத்திலிருந்து ராமருக்கு அகம் சர்வம் கரிஷ்யாமின்னு கைங்கரியங்கள் பண்ணி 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 பழக்கப்பட்டவர். இப்போ அந்த அந்த அதனால ராமர் கிளம்புறாருன்னா அவரை விட்டுட்டு இருக்க முடியாது. ஒழிவில் காலமெல்லாம் வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் என்ற பாரிப்பினால கிட்டத்தட்ட நிர்பந்தித்து கிளம்பி சென்றார். ஆழ்வார்கள் நிலை இப்படித்தான், இப்படி கிளம்பி செல்றார் இல்லையா? இது ஒரு பக்கம் இருக்க, இப்படி உள்ள ஆறி இருக்கின்றாளே இந்த பெண் பிள்ளை, இவள் யாரை போலன்னு கேட்டா நித்திய சித்தர்களைப் போல, பரதாழ்வானை போல, பிராட்டியை போல. நம்ம பார்த்தோம் ஆண்டாளுக்கு இந்த எல்லா நிலைகளும் உண்டுன்னு பார்த்தோம் அவதாரிக்கையிலேயே இல்லையா? இப்பொழுது பரதாழ்வான் எப்பேற்பட்டவர், அவரும் வரார் காட்டுக்கு. ராமபிரானை மறுபடியும் நாட்டுக்கு அழைச்சிட்டு போகணும்னு வரார். ராமர் அந்த சரணாகதியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா திருவுள்ளம் வேறாக இருந்தது, தேவர்கள் சரணாகதி அதை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி இருந்த ராமபிரான் இதை நிராகரிச்சு விட்டுட்டார். அதுக்கப்புறம் அவரும் வருத்தப்பட்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, திருப்பி வர முடியாதுன்னு சொல்லி தன்னுடைய பாதுகைகளை தந்தனுப்ப ராமபிரான் இட்ட வழக்காக நிர்பந்திக்கவில்லை ராமர். அதுக்கப்புறமா பாதுகைகளை எடுத்துட்டு வந்தார். நந்தி கிராமத்துல தங்கிண்டு என்ன செய்ய சொன்னாரோ அதை செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா? இப்படி இருந்தது. அதாவது இதுதான் என்னன்னா நம்ம நமசப்தத்தினுடைய ஒரு வெளிப்பாடு இது. நான் எனக்கு உரிய நல்லேன், எம்பெருமானுக்கு உரியவன், அவன் என்னை எங்க வச்சுட்டு இருக்கானோ என்ன பண்ண சொல்றானோ அதை செய்யறேன்னு சொல்லி இப்படி இட்ட வழக்காக இருந்தார் பரதாழ்வான். இன்னொரு எடுத்துக்காட்டு சீதா பிராட்டி. இதை அனுபவிக்கணும்னா இது வந்து ஒரு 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 சின்ன எபிசோடு இப்படின்லாம் கொடுக்க முடியாது, அவ்வளவு ஆழ்ந்து அனுபவிக்க வேண்டிய கருத்துக்கள். அதனால யதாமதி யதாசக்தி விண்ணப்பிக்கிறேன், பிழைகள் இருந்தால் சமித்து பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். எப்படின்னா சீதா பிராட்டியினுடைய நிலை, சீதா பிராட்டியை அப்படி விஸ்தாரமா பார்க்கலாம். எங்க பார்க்கலாம் அவளுடைய குணாதிசயங்கள் நிலைன்னாக்க சுந்தரகாண்டம் தான். இப்போ நேரா சுந்தரகாண்டத்துக்கு போகலாம். ஹனுமன் வந்துட்டார், ராமதூதனாக வந்தார். சீதா பிராட்டி இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடித்தார். அசோகவனத்திலே தான் தான் ஹனுமன் என்பதை ஒருவாறாக நிரூபித்து விட்டார். சீதையும் அதை ஒத்துக்கொண்டு விட்டாள். இப்பொழுது அந்த கிளம்பி போகணும், ஹனுமன் கிளம்ப வேண்டிய நேரம். அப்ப சொல்றாராம், சீதாதேவி நீ இப்படி கஷ்டப்படுறதை என்னால பார்த்துட்டே இருக்க முடியல, நீ வா, நான் உன்னை என்னுடைய தோள்ல வச்சுண்டு இந்த க்ஷணத்துல அழைச்சிட்டு போயிடுறேன். அப்போதான் ராமர் எங்க இருக்கார்? பிரஸ்ராவண மலை அந்த பக்கத்துல இருக்கார், அங்க கொண்டு போய் உன்னை விட்டுடுறேன்னார். அப்போ சீதை சொன்னாலாம், ஹனுமன்னு நீ பாக்குறதுக்கு இந்த சின்ன உருவத்தோட இருக்கியேப்பா, உன்னால இது முடியுமான்னு கேட்டா. உடனே கடகட கடகடன்னு வளர்ந்து காண்பிச்சார். அப்போ உடனே அதை பார்த்துட்டு சீதை சொன்னாலாம், என்னதான் இருந்தாலும் நான் இப்படி பர புருஷர்கள் மேலெல்லாம் ஏற மாட்டேன்னாலாம். அப்போ ஹனுமன் மறுபடியும் சொன்னாராம், ஏமா நீ தாய், நான் உன்னுடைய குழந்தை, குழந்தை தாங்கிட்டு போகக்கூடாதா தாயார, நீ ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டா, இப்படி சீதை சொல்றா, இல்ல இல்ல நீ தூக்கின்னு போவ, கடல்ல நடுவுல என்னை கீழே விட்டுட்டேன்னா நான் என்ன ஆறுது, எல்லா மீன்களுக்கு இரையாக போயிடுவேனேங்கிறா. இல்ல ராவணன் படை அனுப்புவான், சும்மா இருப்பானா, ஒருவேளை நீ தோத்து போயிட்டேன்னா, போர்னு வந்தா யாரோ ஜெயிக்கலாம் யாரோ தோக்கலாம், ஒருவேளை நீ தோத்து போயிட்டா நான் ஒன்னுத்துக்குமே இல்லாத ஆயிடுமே, நான் இங்க ஏன் காத்துட்டு இருக்கேன், நான் என் உயிரை மாய்ச்சிக்க தெரியாதா, காத்துட்டு இருக்கிறது என்னன்னா ராமர் நிச்சயம் வருவார்னு தெரியும், அப்படி தேடி என்னை தேடி வரும்பொழுது நான் உயிருடன் இல்லைன்னா ராமருடைய கதி என்ன ஆகும், அதனால தானே நான் உயிரையே பிடிச்சு நின்னுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நீ கொண்டு போயிட்டு இருக்க, கீழே விழுந்துட்டேன், என்னுடைய உயிர் போயிடுதுன்னா என்ன பிரயோஜனம், இப்படி வரமாட்டேன்னு இப்படி பல சாக்குகளை சொல்லிட்டு இருக்கா. ஹனுமனுக்கு இதெல்லாம் கொஞ்சம் சரியா படலை. கொஞ்சம் நிர்பந்திச்சு கேட்ட உடனே சீதை சட்டுன்னு சொன்னாலாம், இங்க பாரு ஒரு விஷயம் சொல்றேன் கேள். எதி ராமோ தசக்ரீவம் இஹ ஹத்வா சராட்சரம் மாம் இதோ கிருஹ்ய கச்சதே தத் தஸ்ய சதிருஷம் பவேத் அப்படின்னார். ராமனுக்கு இது பொருந்தாது. ஏதோ ஒரு அரக்கன் தூக்கிண்டு போனானா, ஏதோ ஒரு குரங்கு திருப்பி தூக்கிண்டு வந்ததுன்னா ராமருடைய கோதண்டம் வெறும் தண்டம் ஆயிடுமே. எப்பேற்பட்ட ராமர், அவருடைய பெருமைகள் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியணும்னா அந்த ராமரே வந்துனா என்னை கூட்டிட்டு போகணும், இங்க வரணும், தசக்ரீவன் இந்த ராவணனை அழிக்கணும், அவனோடு ஒத்து போகக்கூடிய அனைத்து துஷ்டர்களையும் அழித்து என்னை அந்த ராமபிரானே அழைத்து செல்ல வேண்டும், அதுதான் அவனுக்கு பொருத்தமான விஷயம். தத்தஸ்ய சதிருஷம் பவேத் என்று அருளி செய்தாள். இந்த தத்தஸ்ய சதிருஷம் பவேத்துங்கிறத ஆண்டா சீதா பிராட்டி சுந்தரகாண்டத்தில் கிட்டத்தட்ட 3 இடங்கள்ல பிரயோகிக்கிறா. சுந்தரகாண்டத்துல 37வது சர்க்கத்துல இது வருது. அதுக்கப்புறம் சொல்றா மறுபடியும், ஷரயதி சங்ஷா கிருத்வா லங்கா பரபலாதன மாம் நயேதி இதி காக்குத்ஸ்தஹா தத்தஸ்ய சதிருஷம் பவேத். மாம் நயேதி இதி காக்குத்சஹா, அந்த காக்குத்சனாக இருக்கக்கூடிய ராமபிரானே என்னை வந்து அழைத்து செல்ல வேண்டும், அதுதான் அவனுக்கு லட்சணம். தத்தஸ்ய சதிருஷம் பவேத்ன்னு சொன்னாளா. மறுபடியும் இப்போ இதை கேட்டார், சமாதானம் ஆயிட்டார். திருவடி மறுபடியும் கிளம்பி போயிட்டார். ராவணனுக்கும் இவருக்கும் சம்வாதம் நடக்கிறது, இலங்கை பத்தி எரியறது இல்லையா. அப்போ மறுபடியும் திருவடிக்கு சந்தேகம், சீதா பத்திரமா இருக்காளோ இல்லையோன்னு சந்தேகம். அசோகவனம் மொத்த லங்கையும் எரிஞ்சுட்டு இருக்கே, அதனால மறுபடியும் வரார். சுந்தரகாண்டத்தினுடைய கடைசி பகுதியில நமக்கு இது கிடைக்கிறது. மறுபடியும் வரார், வந்து சீதை எப்படி இருக்கா, நலமா இருக்காளான்னு பார்க்க வரார். பார்க்க வந்துட்டு மறுபடியும் விடை பெற்று செல்லும் பொழுது சீதை மறுபடியும் அருளி செய்கின்றாள். ஷரைஸ்து சங்குலாம் கிருத்வா லங்காம் பரபல உதர்ணஹ மாம் நயேத்யதி காக்குத்ஸ்தஹ தஸ்ய தத் சதிர்ஷம் பவேத். அதுவே அவனுக்கு பொருந்தும் என்று சுந்தரகாண்டத்தினுடைய 56வது சர்க்கத்திலையும் அதே வாக்கியங்களை பிரயோகித்தாள். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, ஆத்மாவை பெற எம்பெருமான் தான் யத்னிக்க வேண்டும். இந்த ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் பெறுவதற்கு அவனுக்கு தானே லாபம் அது. அப்போ சேத்தன லாபம் ஈஸ்வரனுக்கே. அப்படி இருக்கக்கூடிய சேத்தனர்கள் அவன் வரும் வரை காத்திருக்க வேண்டும். இதுதான் அந்த சரணாகதர்களுக்கு இருக்க வேண்டிய நிஷ்டையை சீதா பிராட்டி வெளிக்காட்டிய பிரகாசித்த இடம். ஏன்னா சீதைக்கு என்ன, அவ மகாலட்சுமியினுடைய திரு அவதாரம், அவளுக்கு இல்லாத சக்தியா பலமா? அவன் பகவான்னா இவ பகவதி. அப்பேற்பட்டவள் இப்போ பிராட்டி என்ன பண்றானாக்க, சீதோ பவேத்துன்னா ஹனுமனுக்கு அந்த நெருப்பு சுடல. அதே போல இந்த ராவணனை பார்த்து நஷ்டோ பவேத்னா அன்னைக்கே சுக்குநூறா முறிஞ்சுப்பான். ரொம்ப அழகா கம்மநாட்டாழ்வான் இதைத்தானே காண்பிக்கிறார். எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவனின் வில்லின் ஆற்றுக்கு மாசு என்று வீசினேன்னு சொன்னால்யா, அந்த தூயவனின் வில்லின் ஆற்றுக்கு மாசு என்பதுதான் தத்தஸ்ய சதிருஷம் பவேத். அவனுடைய வில்லினுடைய, அதாவது மாசுங்கிறத ராமனுக்கு ஈக்குவேட் பண்ண முடியல சீதையினால. அதனால சொல்றா ஆற்றுக்கு மாசு, ஸ்கில்ஸுக்கு ஒரு கலங்கம் வந்துடும். அந்த ஸ்கில் யாரோட ஸ்கில்? அதுவும் ராமருடைய ஸ்கில் கிடையாது. வில்லின் ஆற்றுக்கு கோதண்டம் தண்டமாயிடும். அதனால அதுக்கு ஆற்றுக்கு மாசு வராதபடி, அந்த தூயவன் ராமபிரானுடைய வில்லினுடைய ஆற்றலுக்கு மாசு வராதபடி அவனே வந்து என்னை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லதுனால தான் ஹனுமன் சீதையை பெருந்தெய்வம் என்று கம்பநாட்டாழ்வான் வாயிலாக கொண்டாடுகிறார். இப்பேற்பட்ட அந்த சீதை காண்பித்த அந்த நிஷ்டையிலே, இதனால தான் ஸ்ரீவச்சன பூஷணத்துல கூட ஒரு சூத்திரம் வருது இல்லையா, பிராட்டி ஸ்வசக்தியை விட்டாள், பிரபன்ன நிஷ்டையை காண்பிப்பதற்காக ஸ்வசக்தியை விட்டு காத்து கொண்டிருந்தாள் ராமபிரானுக்கு. அப்போ உபாயத்துக்கு பிராட்டியையும் திரௌபதியையும் திருக்கண்ணமங்கை ஆண்டானை போலே இருக்க வேண்டும் என்று அருளி செய்தார் சுவாமி பிள்ளை லோகாச்சாரியார். இதை போல உபாயம் எம்பெருமான் தான் என்று அந்த நிஷ்டையுடன் இருக்கக்கூடியவள் தான் இந்த கோபிகை என்று இவ்வளவு அழகாக மேற்கோள்களை எல்லாம் அப்படி எடுத்து காண்பிக்கிறார் ஆறாயிரப்படியில். நாளைய தினம் அடுத்த பாசுரத்துடன், 10வது பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.